ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அமேசான்லேருந்து ஒரு பார்சல் வாங்கியிருக்கோம். இது என்ன பார்சல்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டாய் தான். ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிச்சன் செட்டு. ஸோ நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கிறது மாசா அந்த பியர் குக்கிங் செட். ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ கிட்ஸ் எல்லாம் வந்து வீட்டில் இருக்காங்க, நமக்கு எப்படி என்கேஜ் பண்ணுறது என்னன்னு தெரில. ஸோ டெய்லியும் ஒவ்வொரு ஆக்டிவிட்டி கொடுக்கலாம். Mostly T V, I mean phone இதெல்லாமே நம்ம பார்க்கும்போது குழந்தைங்களுக்கு அதில் கெடுதல் நிறையா இருக்குது. அது இல்லாமல் அவங்க தேவையான விஷயத்தை தவிர நிறையா தேவையில்லாத விஷயத்தெல்லாம் கூட பார்க்குறாங்க. அன்வான்ட் கண்டென்ட்ஸ்லாம் நிறையா வருது. ஸோ நம்ம கொஞ்சம் கிட்ஸை வந்து என்கேஜிங்காக வச்சுக்க ஸோ இந்த மாதிரி நிறையா ஐடியாஸ் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த குக்கிங் செட்டு ஆர்டர் பண்ணியிருக்கோம். இதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இவங்களுக்கு எப்படி நம்ம விளையாட கற்றுக் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செட்டு பிரித்தோன்னே இப்படி தான் இருந்துச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் மாசா இருக்குது. அப்புறம் மாசாவோட குட்டி டப் இருக்குது, சமைக்கிறது ரெண்டு வச்சுருக்காங்க. அப்புறம் ஒரு அடுப்பு இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது. சரி வாங்க இதை அன்பாக்ஸ் பண்ணலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து உள்ளே இருக்கிறதெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணுவோம் ஒவ்வொன்றா. ஸோ இந்த மினியேச்சர் செட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டப்பு இருந்தது. ஒரு இதில் கேரட் இருக்குது, இன்னொரு இதில் வந்துட்டு டொமேட்டோவோ ஏதோ இருக்குது. இது வந்து மாசாவுடைய அடுப்பு, ஃபேவரட்டான அடுப்பு. இந்த ஃபே அடுப்பில் வந்து ஏதோ சூப் இது பண்ணுற மாதிரி அவங்களே கொடுத்துருக்காங்க. அது வந்து அட்டாச் தான் போல், எடுக்க முடியல. அப்புறம் இந்த ஃப்ரிட்ஜு இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜு வந்து மாசாவுடைய ஃப்ரிட்ஜு. அப்புறம் மாசா டால் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுதான் இதில் இருக்குது. சரி, இதை இப்படி வச்சு நம்ம எப்படி விளையாடுறதுன்றதை பார்க்கலாம். ஸோ நாங்கள் வந்து மாசா வந்து இப்படி செட் பண்ணி வச்சுருக்கோம். இதுதான் மாசா. இவங்க வந்து இப்போ சமைக்க போகிறாங்க. நாங்கள் வந்து பார்த்துட்டு ஃப்ரிட்ஜை திறக்கிறாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே திறந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை, எல்லாம் எம்டியாக இருக்குது. உடனே மாசா, ஐயையோ ஒன்றுமே இல்லையே, பியர் வர நேரமாச்சு, பியருக்கு வேற பசிக்கும், பாவம் பியர் காலையிலேருந்து சாப்பிடாம இருப்பாங்க, சரி நம்ம கடைக்கு போய் ஏதாவது வாங்கிட்டு வரலாம், கூடயே போகும்போது நம்ம பெப்பா பிக் ஃப்ரெண்டையும் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து வெளில போகிறாங்க கடைக்கு. Hi Peppa Pig, hi Masha அப்படின்னு சொல்லிட்டு மாசா பெப்பா பிக் பக்கத்தில் வந்தாங்களாம். பெப்பா பிக்கும் மாசாட்ட, ஹாய் மாசா, எங்கே இந்த பக்கம் எங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு மாசா சொன்னாங்களாம், பெப்பா பிக் பெப்பா பிக், நான் எங்கள் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கேன். சூப்பர் மார்க்கெட்டா? ஏன் என்னாச்சு, பியர் வீட்டில் இல்லையா?
ஆமாம் பெப்பா பிக், பியர் வீட்டில் இல்லை, பியர் வெளியூர் போயிட்டாங்க, இன்றைக்கி தான் வருவாங்க. பாவம் பியர் ரொம்ப டயர்டாக வருவாங்க, அவங்களுக்கு ஏதாவது சமைச்சு வைக்கணும்ல, அதனால தான் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கேன். ஓ சூப்பர் சூப்பர். ஆனால் சூப்பர் மார்க்கெட் இங்கேருந்து ரெண்டாவது தெருவில் இருக்கே. ஆ ஆமாம், இங்கேருந்து ரெண்டு தெரு தள்ளி தான் இருக்குது. ஆனால் எப்படி போவேன்? நடந்தான் பெப்பா பிக் போவேன். சரி வா, நான் அந்த பக்கம் தான் போகிறேன், வண்டியில் ஒன்று சேர்த்து ட்ராப் பண்ணிடுறேன். ஆ ஓகே பெப்பா பிக். மாசாவும் பெப்பா பிக்கும் சூப்பர் மார்க்கெட் வந்துட்டாங்களாம். ஏய் மாசா, அங்கே பாரு, ஐஸ்கிரீம் வண்டி இருக்கு. ஆமாம் பெப்பா பிக். சரி வா, போய் நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்லாமா? வேணாம் பெப்பா பிக், ஏன்னா ஐஸ்கிரீம்லாம் உடம்புக்கு கெடுதல், அது சாப்பிட்டா ஜலதோஷம் பிடிச்சிக்குன்னு பியர் சொல்லியிருக்காங்க. ஆமாம், நீ ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட மாட்ட, லாலிபாப் தான் சாப்பிடுவ. ஆமாம் பி பெப்பா பிக், உனக்கு தெரிஞ்சிருச்சா? சரி வா, நம்ம சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே போகலாம். சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்த மாசா சுற்றி சுற்றி பார்த்தாங்களாம், இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே ஃபஸ்ட்டு போய் பார்த்தாங்களாம், அங்கே வெஜிடபிள்ஸும் கீரையும் இருந்துச்சாம். ரெண்டாவது பார்த்தாங்களாம், சாக்லேட் இருந்துச்சாம். என்னென்ன சாக்லேட் இருக்குது? டெய்ரி மில்க் இருக்குது, கிட்கேட் இருக்குது, மில்கி பார் இருக்குது. ஆ சாக்லேட் எடுக்கலாமான்னு போனாங்களாம். ஆனால் பியர் சாக்லேட் சாப்பிடக்கூடாது, சாக்லேட் சாப்பிட்டா சொத்தப்பல் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். திருப்பி வந்துட்டாங்களாம். இந்த பக்கம் வந்து பார்த்தாங்களாம், நிறையா பிஸ்கெட் இருந்துச்சாம். மாசாக்கு ஃபேவரட்டான biscuit Marigold, Good Day, Bournville, Oreo இதெல்லாம் இருந்துச்சாம். பார்த்துட்டு மாசா சரி இதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது, போய் வெஜிடபிள்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடபிள் பக்கம் வந்துட்டாங்களாம். அவங்க பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு பில் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்களாம். மாசா ஒவ்வொரு காய்கறியாக கட் பண்ணி அந்த பாத்திரத்தில் போட்டுக்கிட்டாங்களாம். சரி, இப்போ இப்போ மாசா சமைக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, இதில் கேரட், அப்புறம் டொமேட்டோ, மீட் இதெல்லாம் போடுறாங்க. அப்புறம் இதில் சாண்ட்விச் போடுறாங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா கிண்டி விடுறாங்க. கிண்டி விட்டுட்டு கடைசியாக சீஸ் போடுறாங்க. ஆ ஸ்மெல் சூப்பராக வருது. உங்களுக்கும் வருதா இந்த ஸ்மெல்லு? ம் ஸ்மெல் சூப்பராக வருது. உங்களுக்கு மாசா அந்த பியர்லாம் பிடிக்குமா?
பிடிக்கும்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள். சரி, சமைச்சு முடிச்சாச்சு. ஆ சொல்லு கோட், நீ என்ன பண்ணுற? நான் சமைக்கிறேன். மாசா மாசா ஸ்மெல் சூப்பராக இருக்குது. நானும் நீ என்ன சமைக்கிறேன்னு பார்க்கட்டுமா? அட பொறு கோட், நானே சமைச்சு முடிச்சுட்டு உனக்கு தருவேன். அது வரைக்கும் நீ வெளியில் போய் வெயிட் பண்ணு. சரி மாசா, சீக்கிரம் சமைச்சு கூப்பிடு. ஆஹா, ஸ்மெல் வேற சூப்பராக வருது. ஆஹா, சூப்பராக ஸ்மெல் வருதே. இதில் பெப்பர் போடலாமா? சரி, பெப்பர் போடுவோம். பியருக்கு பிடிக்குமா என்னன்னு தெரில. ஆ, ஸ்மெல் வேற சூப்பராக இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆ, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக பியருக்கு இது பிடிக்கும். சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? பியர் கொஞ்சம்னு வச்சுட்டு மீதியெல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துடலாம். ஓகே, சரி வாங்க சர்வ் பண்ணலாம் எல்லாருக்கும். சாப்பாடெலாம் ரெடி பண்ண மாசா அவங்க ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டாங்களாம். ஹே கோட், ஹே டியர், வாங்க சாப்பிட்லாம். இன்னைக்கு நான் சாப்பாடு செஞ்சுருக்கேன், எல்லாரும் சாப்பிடுங்க. எப்படி இருக்கு கோட்? ம் மாசா சூப்பராக இருக்கு. டியர் நீ சொல்லு எப்படி இருக்கு? ம் சூப்பராக இருக்கு மாசா. நீ சாப்பிடல? தா சாப்பிட்றேன். ம் super, yummy yummy, tasty tasty. கண்டிப்பாக பியருக்கு இது ரொம்பவே பிடிக்கும். சரி, இன்னைக்கு சமையல் சூப்பராக இருந்துச்சு. நாளைக்கு இன்னும் இன்னொரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம். ஆடு
ஆடு புல் சாப்பிடும்.
அம்மா அம்மா என் பட்டன் அழுத்தணும். அம்மா, இங்க ஒரு பட்டன் இருக்குல்ல, இந்த பட்டன் அழுத்தணும்.
நீங்கள் வந்து
அழுத்தணும்.
எதுவுமே சொல்லாத, நீ எந்த பட்டன் எழுதணும்?
ம் பட்டன் அழுத்தணுமா?
எப்படா பழமா பறந்துருச்சு.
ஆ,
இது சீஸு.
உலாம.
ஏய்.